சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் பாய்ஸ்லாம் ஒரு டீம், கேர்ள்ஸ்லாம் ஒரு டீம் அப்படின்னு சொல்லி விளையாட்டு போட்டியெல்லாம் நல்ல மாதிரி நடந்துகிட்ருக்கு. அப்போ உரியடிக்க போட்டியில் வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தராக அடிக்கிறாங்க. ஆனால் யாருமே அடிக்கலை. அப்போ மீனா அடிக்க போகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, என் மருமக போகிற பாரு, இவ தான் அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டியும் சொல்கிறாங்க, அது என் பேத்தி அடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து மனோஜ் மண்டையை அடித்து உடச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து நீ தாண்டா களம் இறங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் கெத்தாக களம் இறங்கி பானையை உடச்சிடுறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ முத்துவை தூக்கி எல்லாருமே முத்து ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, நம்ம டீம் கேப்டன் யார், நம்ம அம்மா தான், நம்ம அம்மாவை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க அம்மாவை மூணு பேரும் மூணு பசங்களும் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து முத்துவே பார்த்துட்டு இருக்காங்க. மீனா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி முத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே கிளம்பணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, எனக்கு நாளைக்கு பார்லர் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மீனா சொல்கிறாங்க, நானும் நாளைக்கு பூக்கடையை ஓப்பன் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, அவள் சொன்னதுக்காக நீ சொல்கிறியா அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க ஜாலியாக. இதோட இந்த எபிசோடு முடியுது.